வணக்கம். இந்த பதிவு TET paper one படிக்கிறவங்களுக்கான பதிவு. ஐந்து பாடங்கள் வரைக்கும் பார்த்தாச்சு. இது ஆறாவது லெசன் பார்க்க போகிறோம். கற்கும் குழந்தை. ஃபஸ்ட் இயரில் பேப்பர் ஒன்று, அந்த லெசன் பேர், புக்கு பேர் வந்து கற்கும் குழந்தை, learning child. அதில் ஆறாவது லெசன் தான் பார்க்க போகிறோம். லெசனோட பேர் வந்து குமரப்பருவம். குமரப்பருவம்னா பிள்ளைகளாக இருக்கிறவங்க அடுத்த வளர்ச்சி நிலையை அடையிறது. குழந்தைகளாக இருக்கிறவங்க இனப்பெருக்க சக்தியை பெற்று முழுவதுமாக மாற்றம் அடைஞ்சு ஒரு இளையவர்களுக்கான ஒரு என்ட்ரன்ஸில் போகிறது தான் வந்து குமரப்பருவம்னு சொல்லுவாங்க. இந்த இந்த டைமில் என்னென்னலாம் நடக்கும், அவங்க மனசு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த லெசனில் பார்க்க போகிறோம். பிள்ளை பருவத்தின் அடுத்த வளர்ச்சி பருவம் தான் வந்து குமரப்பருவம். குமரப்பருவம்னா என்னென்னு கூட கேட்பாங்க. குமரப்பருவம்னு எதை சொல்கிறோம்? கூட்டாளி பருவம்னு கூட இதை சொல்லுவாங்க. வளர் இளம் பருவம்னு அழைக்கலாம். ஆண்களின் குரல் உடைந்து கரகரப்பாக மாறும். ஆண்களோட வாய்ஸே மாறி இருக்கும். அது வரைக்கும் சைல்டிஷாக இருந்த வார்த்தைகள், பேச்செல்லாம் வந்து வேறு மாதிரி மாறிடும். அதை வந்து என்னென்ன அழைப்போம்? மகரக்கட்டுன்னு அழைப்போம். ஆண்களும் பெண்களும் சரி, இந்த டைமில் உடல் வளர்ச்சியில் உச்சத்தை அடையக்கூடிய பருவமாக இந்த குமரப்பருவம் இருக்கும். அடுத்து தங்கள் உடல் பொலிவை பற்றியே சிந்திப்பாங்க. தங்கள் உடல் பொலிவை பற்றி சிந்திக்கிறவங்க யாராக இருப்பாங்க? குமரப்பருவமாக தான் இருப்பாங்க. ஆண்கள் கையில் சீப்பு வச்சுருப்பாங்க. பெண்கள் வந்து கையில் கண்ணாடி வச்சுட்டு எப்போவும் நம்ம தன்னை பார்த்துக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு இதில் டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. குழந்தை தன்னை அடியோடு மாறி, குழந்தைத்தன்மையை அடியோடு மாறி பெருத்த மாற்றமும் முதிர்ச்சியும் இந்த பருவத்தில் நடக்குது. அதனால் இந்த பருவத்தை என்னன்னு சொல்கிறோம்? குழந்தைகளின் இரண்டாம் பிறப்புன்னு சொல்கிறோம். நல்லா கவனிங்க. குழந்தைகளின் இரண்டாம் பிறப்பு பருவம் எதுன்னு கேட்டாங்கன்னா குமர பருவத்தை தான் சொல்லணும். இந்த டைமில் நாயக வழிபாடு அதிகமாக இருக்கும். அதாவது ஹீரோயிசம், ஒரு ஹீரோ பின்னாடி போகிறது, எனக்கு இந்த ஹீரோ தான் பிடிக்கும் அப்படின்னு எப்போல்லாம் சொல்லுவாங்கன்னா இந்த டுவெல் ப்ளஸ்ஸு தேர்ட்டீனு அதில் தான் வந்து ஒருத்தரை ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். இல்லை ஒரு மதம், ஒரு இனம், இல்லை ஒரு கடவுள், அந்த மாதிரி ஏதோ ஒன்றுத்தில் தனித்தன்மையை அடைவாங்க. நாயக வழிபாடு இந்த பருவத்தில் தோன்றக்கூடியது. சரியா? குமர பருவத்தினர் யாரை முழு வீச்சுடன் எதிர்ப்பாங்க அப்படின்னா தங்கள் மீது அதிகாரம் செலுத்துவரை முழு வீச்சில் எதிர்ப்பாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, எது அவங்களே டீச்சர்ஸே கூட எதிர்த்து பேசுவாங்க. அப்போதைக்கு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் டீச்சர்ஸ்க்கு இந்த லெசனை கொடுத்துருக்காங்க. அதிகாரம் செலுத்துவரை குமர பருவத்தினர் முழு வீச்சோட எதிர்ப்பாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, ஆலோசனை சொல்கிற மாதிரி ஃப்ரெண்ட்லியாக பேசி மூவ் பண்ணணும். குமர பருவத்தினரின் சமூக நடத்தையை பெருமளவு நிர்ணயிப்பது ஒப்பார் குழு. குமரப்பருவ சமூக நடத்தையை நிர்ணயிக்கிறது எதுன்னு கேட்டால் ஒப்பார் குழுன்னு சொல்லணும். குமர பருவத்தினர் தன்னை பற்றி அவங்களே நினைக்கிறதுக்கும் பெற்றோர்களோட எதிர்பார்ப்புக்கும் இடையே காணப்படுவது தான் வந்து தலைமுறை இடைவெளி. தன் பையன் ஒரு பொறுப்பான பையனாக நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருப்பான், பதிமூணு வயசு ஆயிடுச்சுன்னு அவங்க அப்பா நினச்சிட்டு இருப்பார். ஆனால் அவன் நாம் முடிவெடுக்கணும், நாம் முடிவெடுத்து நமக்கு ஏற்ற மாதிரி நாம் நடக்கணும் அப்படின்னு அவன் நினச்சிட்டு இருப்பான். தன் பிள்ளை இதான் இன்ஜினியரிங் படிக்கணும்னு அப்பா நினைப்பார், அவன் விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கணும்னு நினைப்பான். அந்த மாதிரி மாற்றி நினைக்கிறது தான் என்னென்னு சொல்கிறாங்க, தலைமுறை இடைவெளின்னு சொல்கிறாங்க.
உடலியல் வளர்ச்சி எல்லோருக்கும் ஒரே மாதிரி சமயத்தில் நடக்கிறது கிடையாது. சில பேர் முன்னாடி ஏஜ் அட்டன் ஏஜ் அட்டன் பண்ணுறத ஒரு ஒரு குறிப்பாக சொல்லலாம். ஆனால் ஜென்ஸுக்கும் இது காமனாக சொல்லியிருக்காங்க. ஜெ வளர்ச்சி உடல் வளர்ச்சி வந்து ஒவ்வொரு ஏஜிலும் ஒவ்வொரு ஜெனட்டிக் படி ஒவ்வொருத்தர் டக்குன்னு முன்னாடியே பருவம் அடைஞ்சிருவாங்க, சில பேர் பின்னாடி பருவம் அடைவாங்க. அதுதான் வந்து முந்தி பருவம் அடைதல், பிந்தி பருவம் அடைதல்னு சொல்கிறது. முறையாக எண்ணி சிந்தித்து எண்ணங்களின் அடிப்படையில் செயல்படும் மனநிலையை தான் வந்து கருத்தியல் நிலைன்னு சொல்கிறோம். இந்த கருத்தியல் நிலை எந்த ஏஜில் ஸ்டார்ட் ஆகும்னு கேட்பாங்க. எண்ணி சிந்தித்து செயல்படுறதை என்னன்னு சொல்லுவோம்? கருத்தியல் நிலைன்னு சொல்லுவோம். உணவு உண்பதற்கு பதிலாக தேவையான சத்துக்களை மாத்திரைகளை உட்கொண்டா மனிதன் வெகு வெகு நாட்கள் வாழ முடியுமா அப்படின்னு இந்த கருத்தியல் நிலையில் இருக்கிறவங்கள கேட்கும்போது அவங்க சிந்திச்சு யோசித்து கரெக்டாக ஆன்சர் பண்ணுவாங்க. அவங்க தான் யார், எந்த நிலையில் இருக்கிறாங்க? கருத்தியல் நிலையில் இருக்கிறாங்க. குழந்தையின் கருத்தியல் நிலையை தொடங்குவது எந்த ஏஜில்? பன்னெண்டு வயதிற்கு மேல். கருத்தியல் நிலை தோன்றுவது பன்னெண்டு வயதிற்கு மேல். வெளி உலகை பற்றி தெரிந்து கொள்ள உதவும் உளச் செயல்களை என்னன்னு சொல்கிறோம்? அறிதிறன் செயல்கள். ஒன்றத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான உள்ளே நடக்கிற செயலை தான் வந்து அறிதிறன் செயல்கள். பெறப்படும் செய்தியை தொகுத்து சுருக்கி நினைவு கூர்ந்து அவை பற்றி தெரிந்து கொள்ள அதுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு தெரிந்து கொள்றதுக்கு உதவுவது தான் வந்து என்னென்னு பெயர்? அறிதிறன்னு பெயர். ஒன்றத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதை எந்தெந்த வகையிலலாம் தெரிஞ்சுக்கிறோமோ அதை வந்து என்னென்னு சொல்லுவோம்? அறிதிறன். அறியறதுக்கு செய்யப்படுற திறன் தான் வந்து அறிதிறன். அறிதல் எவ்வாறு அமைகிறது, சரியாக அமைய என்ன வழிமுறை பின்பற்ற வேண்டும் என்பன போன்று அறிதலை பற்றிய விவரங்களை அறிகிறது தான் வந்து அறிதலை அறிந்துணர்தல். சிம்பிள். டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணுமா, நான் சொல்கிற மாதிரி படிங்க அப்படின்றாங்கல்ல, அவங்க உங்களுக்கு அறிதலை அறிந்துணர சொல்லித்தர்றாங்க. அந்த வீடியோ போய் தேடுறீங்க இல்லையா, அதான் வந்து உங்களுக்கான அறிதிறன். தேடி கண்டுபிடிக்கிறது தான் நீங்கள் அறிதிறன். அவங்க சொல்லித்தராங்க இல்லையா, அதுதான் வந்து அறிதலை அறிந்துணர்தல். கரெக்டாக தான் அவங்க சொல்லித்தராங்களான்னு உங்கள் மைண்டு யோசிக்கும் பாருங்கள். அதுதான் வந்து அதுவும் அதில் ஒரு படிநிலை, அறிதலை அறிந்துணர்தல். நம்ம கரெக்டாக தான் படிக்கிறோமான்னு அப்பப்போ நம்ம மைண்டு கேட்டுகிட்டே இருக்கும். அதுக்கு பேர் தான் வந்து அறிதலை அறிந்துணர்தல். டேஷ் என்பது எதை கற்றுக்கொள்கிறோமோ அதை பற்றி அறிதல். ஆன்சர் கற்றல். டேஷ் என்பது எதை கற்றுக்கொள்கிறோமோ அதை பற்றி அறிதல், கற்றல். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒன்றை கற்க முயலும் போது அந்த பணியில் மேற்கொள்ள வேண்டிய அணுகுமுறையெல்லாம் என்ன? ஒரு எக்ஸாம் படிக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன பிளான் போடணும், எத்தனை நாள் இருக்குது, கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் அதை கண்காணிக்கிறதுக்கு பேர் என்ன? அறிதலை அறிந்துணர்தல். யாருக்கு பொதுவாக அறிதலை அறிந்துணர்தல் பொதுவாக எதோட தொடர்புடையதுன்னு கேட்குறாங்க. நுண்ணறிவோட. நுண்ணறிவு அதிகமாக இருக்கிறவங்க கரெக்டாக பிளான் பண்ணி படித்து பாஸ் ஆகிடுவாங்க. நுண்ணறிவோடு தொடர்புடையது அறிதலை அறிந்துணர்தல். இளம் வயதினர் தங்கள் செயல்பாடுகளை தாங்களே சிந்தித்து பின்பு தனது அனுபவங்களை நினைவு கூர்ந்து அறிந்து கொள்ளும் அறிவு தான் வந்து அறிதலை அறிந்துணர்தல். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். முன் பள்ளி பருவத்தில் இருக்கும் குழந்தை தான் மற்றவரோடு பேசும்போது பிறர் பேசுகிறத கண்காணித்து தனது பேச்சை திருத்தி கொள்ளும். அதுதான் என்னன்னு சொல்கிறோம், அறிதலை அறிந்துணர்தல். கற்கும் முறை. நீங்கள் புதுசாக ஒரு ஸ்டேட்டுக்கோ இல்லை ஒரு வேறு இடத்துக்கோ போகும்போது அவங்க பேசுகிறத கேட்டால் அப்படியே நீங்களும் மாற்றிப்பீங்க. அதை கூட இதுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லலாம், அறிதலை அறிந்துணர்தல்.
கற்க கற்றலை மிகவும் திறன் வாய்ந்த அணுகுமுறை என்னென்னா, எவ்வாறு கற்க வேண்டுங்கிறத தெரிஞ்சுக்கிறதோடு இல்லாமல் அதை செயல்படுத்தி நமக்கு எது கரெக்டாக வரும் அப்படிங்கிறதையும் பார்த்து அதுக்கான பயிற்சியை தர்றது தான் வந்து கற்றலுக்கான சிறந்த அணுகுமுறை. இது நமக்கெல்லாம் இருக்கான்னு தெரியல. கரெக்டாக இந்த படிப்பு தான் நமக்கு, இந்த மாதிரி படித்தா தான் நமக்கு ஏறும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா எவ்வளோ எக்ஸாம் வேணால் எழுதலாம். சில சமயங்களில் கூடி பந்தடித்தல், கூடி விளையாடல் செயல்பாட்டில் ஒதுக்கப்படுறவங்க வந்து பிந்தி பருவம் அடைவோர். குழந்தைகள் நமது வாழ்க்கையை பூர்த்தி செய்ய பிறக்கவில்லை, அவர்களது வாழ்க்கையை பூர்த்தி செய்ய பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னது வில்லியம் மார்டின். இவர் சொன்னதை எல்லா பெற்றோரும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அவங்க வாழ்க்கையை பூர்த்தி செய்ய தான் பிறந்திருக்காங்க. சொன்னது வில்லியம் மார்டின். குமர பருவத்தினர் கற்றலில் முக்கிய பங்காற்றுறது எதுனா, தானே தேர்வு செஞ்சு சுதந்திரமாக கற்கும்போது அவங்க நல்லா ப க படிப்பாங்க. அவங்களே தேர்வு செஞ்சு சுதந்திரமாக படிக்கும்போது. குமர பருவத்தில் டேஷ் என்பதே முக்கியத்துவம் பெறுகிறது. தனித்தன்மை. அவன் இண்டிவிஜுவலாக ஆக்ட் பண்ணணும்னு நினைப்பான் குமர பருவத்தில் இருக்கும்போது. குமர பருவத்தில் தேவைப்படுவது, அவங்களுக்கு அதிகமாக தேவைப்படுறது வாய்ப்புகளும் ஆலோசனைகளும். ஆலோசனை சொல்கிறவங்களும் தேவைப்படுவாங்க, அவங்களுக்கான வாய்ப்புகளையும் அதிகமாக கொடுக்கணும். இதை செய்யாத அதை செய்யாதன்னு நம்ம அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. எதை அவன் செய்யணும்னு நினைக்கிறானோ நீ செய்ய, பின்னாடி என்ன வருதுன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு நாம் சப்போர்ட் பண்ணி நிற்கிறதுக்கு தான் நமக்கான ரைட்ஸ் இருக்கே தவிர அவன் இதை செய்யாத அதை செய்யாதங்கிறதுக்கான ரைட்ஸ் நமக்கு கிடையாதுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. குமரப்பருவ ஆலோசகர் என்பவர், குமரப்பருவத்தில் ஆலோசகர் எப்படி இருப்பார் அப்படின்னா அவங்க சக நண்பர்களாக இருப்பாங்க, இல்லை அவங்களுக்கான வெல்விஷராக இருப்பாங்க. ஓகேவா? இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதோட இந்த லெசன் முடியுது. இதை தொடர்ந்து அடுத்து செவன்த் லெசன் கற்றல், அதையும் நான் போட சீக்கிரம் போட ட்ரை பண்ணுறேன். தொடர்ந்து படிங்க. ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.